வெயில் வெயிலுக்கு தகுந்த மாதிரி வெயில் எங்கே தெரிய போகுது. நல்ல வெயில், பயங்கர வெயில். பன்னெண்டரை மணி மோர் கொடுக்குறாங்க பாருங்க சரவணா ஸ்டோர் வாசப்படியிலே. நல்ல வெயிலுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கு. புளிப்பு புளிப்பு எதுவுமே இல்லை. நல்லா வெயிலுக்கு தகுந்த மோர் சூப்பராக இருக்கு. எடுக்கல எடுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. எல்லாரும் வந்து வாங்கி குடிக்கிறாங்க பாருங்க. செம்ம மோர், நிறைய மோர் வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. புளிப்பே இல்லை கொஞ்சம் கூட, ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இஞ்சி தட்டி போட்டு பச்சை மிளகா போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. லிஃப்ட்ல போக போகிறோம், பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். லிஃப்ட்ல போக போகிறோம். எல்லாம் வெளியே வராங்க, நாங்கள் போகிறோம். குட்டி இரு சாமி, இரு சாமி, வெளியே வரட்டும். ஆ போங்க போ. இங்கே நில்லு பிரணீத், இங்கே வந்து நில்லு. ஆறாவது மடிங்க லிஃப்ட்ல போகிறோம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சரவணாவுக்கு வந்திருக்கோம்.
உள்ளது சிக்ஸ்த் ஃப்ளோர், சிக்ஸ்த் ஃப்ளோர் இதுலேயே போட்டிருக்காங்க. Fifth floor, fifth floor. ஆமாம்,
சும்மா அழகா இருக்குல்ல, கை குட்டியா அழகா இருக்கு பாரு, செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. பார்க்கலாங்க பாருங்க, கடல் மாதிரி குமிச்சிருக்காங்க. சோ இதில் பொறுக்கணும், அதனால தான் நாங்கள் காலையிலே வந்துட்டோம் பாருங்க. எப்படி குமிச்சு வச்சிருக்காங்கன்னு, எவ்வளோ குமிச்சிருக்காங்க பாருங்க.
சேஃப்டி தான் நாங்கள் போட்டோம்.
இதில் ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாயிலேருந்து ஐநூறு ஆயிரம்.
இது ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எடுங்க எடுங்க எடுங்க, அதுக்கு தான் வந்துட்டோம். கடல் மாதிரி குமிச்சிருக்காங்க. மே மாதம் ஆஃபர் லீவில்.
இந்த பேக்ல வச்சுக்கோங்க, சேஃப்டியாக இருக்கும்.
அங்கே பார்த்து நில்லு.
இல்லை
டேய்,
எங்கடா இருக்கு பிரகாஷ்? இல்ல பார்த்து எடுத்துட்டு வரியா? பிரகாஷ் இல்லாட்டி வந்துரு.
எடுத்துக்கலாமா? இதை எடுத்துக்கலாமா?
எத்தனை தான் எடுக்கிறது? அச்சோ உங்களை பாருங்க
பெருசா இருக்கு.
பாருங்க, அள்ளுறாங்க அப்படியே.
பாரு பாரு.